வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த இடத்த நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். இந்த இடத்தை நான் உங்களுக்கு வந்து முதல்ல வீடியோ பதிவில் போட்டிருந்தேன். அதாவது வந்து பிரான்ஸில் வந்து உங்களுக்கு வதிவிட அனுமதி இல்லாத ஆட்களுக்கு அல்லது வதிவிட அனுமதி இருந்தும் வந்து சேமு அல்லது இந்த செக்யூரிட்டி சோஷியல் பிரச்சனை இருக்கிறார்கள், மருத்துவ பிரச்சனை இருக்கிறார்களுக்கு உதவி செய்கிற இடம் என்று சொல்லியிருந்தேன். அது இந்த இடம் தான். உள்ளுக்கு போக போகிறேன். உள்ளுக்கு போய் அந்த இடத்த எப்படி போகிறது, அங்கே என்னென்ன சர்வீஸ் நடக்கிறன்றதை உங்களுக்கு என்னுடைய யூடியூப் வலைத்தளத்தில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள் வீடியோவை. இதான் இடம். இந்த இடத்த நேராக போனால் 7ஆம் நம்பர் மெட்ரோவுக்கு போகலாம். அப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி நிலவரம் இருக்குன்றதை பார்ப்போம். என்ன சொன்னால் போன மாதம் போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் அதை இந்த வீடியோ இதை பற்றி சொல்லுங்க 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 அப்படின்னு சொன்னபடியே தான் இந்த வீடியோ நான் பதிவை இடுறேன். என்னுடைய யூடியூப் சேனல் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணாதாக்கள் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு தாங்க. நன்றி, வணக்கம். நாங்கள் முன் வாசலால் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தீங்கன்னா முதலாவது வந்து செக்யூரிட்டி வந்து தன்னுடைய பாதுகாப்பை மேற்கொள்வார். நீங்கள் எங்கே போகிறீங்க, என்ன அலுவலுக்கு போகிறீங்க, அப்போ நீங்கள் சொல்லணும் வந்து நான் இந்த கொமட் அப்படி என்ற ஒரு இடத்துக்கு போகிறேன்னு சொன்னால் அவர் உள்ளே விடுவார். இப்போ நான் உள்ளுக்கு அதில் இருந்து குறைஞ்சது ஒரு 500 மீட்டர் இப்படியே இந்த பாருங்கள், இந்த பக்கத்தால் நேராக உள்ளே போகணும். இது வந்து ஒரு 2 சதுர கிலோமீட்டருக்கு மேற்பட்ட இது இடம். இடத்தை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நான் நேராக வந்த இடம். அப்போ நேராக இந்த இடத்துக்கு வந்துட்டு அப்படியே இந்த நேராக வரும்பொழுது இங்கே பாருங்க, இங்கே வந்து குறிப்பிட்ட இடத்தை வந்து உள்ளே வந்து அடையாளப்படுத்திருக்கணும். அதாவது இந்த கலர் இந்த கொமட்டண்டலி இருக்குது. அப்போ அப்படியே நீங்கள் இதுக்குள்ள உள்ளே போனீங்கன்னா மிக விரைவாக போகலாம். ஏன்னா முதலாம் முறை வரும்பொழுது நிறைய சுற்றி கொண்டிருக்க வேண்டிய வரும். இந்த இடத்துக்கு வந்து மிக விரைவாக வந்து சேர மாட்டீங்க. இப்போ நாங்கள் மரூன் கலர் நோக்கி தான் வந்து கொண்டு வந்து நாங்கள் அப்படியே உள்ள അതിൻ്റെ நம்பரும் போட்டு கிடந்துச்சு, பார்த்துருப்பியல். இது அந்த பக்கம் வந்த பாதை. இப்படியே உள்ளே வந்து இங்கே இங்கே பாருங்க, இதில் இலக்கம் 56 வந்து ஒரு போத் 56 கிடக்கு நீல கலரில். அப்படியே உள்ளே போகணும். அங்கே போகக்கூடாது. மரூன் கலரில் தான் வரணும்னு சொன்னால் மரூன் கலரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு மேலுக்கும் அம்புக்குறி காட்டும். நீங்கள் அங்கே போகக்கூடாது. இது வந்து கீழுக்கு இந்த பாருங்க, கீழுக்கு இங்கே மேலே தான் காட்டும் பொழுது அதை இப்போ நீங்கள் அந்த படிக்கட்டால் கீழே இறங்கலாம். பார்த்தீங்களா, கொமட் ஒன்று ஒன்று எழுதியிருக்கு. 60 ஃபோர்த் வந்து 60 நம்பர் தான் கொமட். சரியா? அது இந்த கட்டுறம் தான் ரொம்ப.
கட்டுறோம் உள்ள சாரி பாலடைந்த இதில் பழுதடைந்த கட்டுறம். இங்கே பாருங்க, போத்து நம்பர் 60 இதுதான் Comade. இந்த படியால் நீங்கள் சுற்றி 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 மேலுக்கு போனீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து லிஃப்டால் போக போகிறோம். அதனால் வந்து இங்கே வரப்போகிறோம். திருப்பி மறுபடியும் இங்கே வாரேன். லிஃப்டால் போகிறதுக்கு லிஃப்ட் வந்து இலக்கம் 58. இதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் லிஃப்ட்டில் போயிட்டு திருப்பி அங்கே நோக்கி போகணும். நீங்கள் லிஃப்ட்டில் வந்தோடனே 2ஆம் நம்பருக்கு வந்து லிஃப்ட் உங்களுக்கு ஏற சொல்லுது. அப்போ நாங்கள் பெரிய லிஃப்ட் இது வந்து வைத்தியத்துக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் இதுக்குள்ளால அகல ஏற்றிட்டு போகிறோம். 2ஆம் நம்பர் லிஃப்ட். நாங்கள் லிஃப்டால் வந்துட்டோம். இங்கே இந்த பக்கம் போகணும். இந்த பக்கம் நேராக போனீங்கன்னு சொன்னால் சின்ன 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 ரூமுகள் இருக்குது. இதுக்கு நேராக உள்ளே போவோம். அதுக்கு வந்து உள்ள ஐக்கல் பாருங்கள், ஐக்கல் பக்கத்துலேயே இந்த ஐக்கலுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து லிஃப்ட்டில் வந்து நாங்கள் நீங்கள் படிக்கட்டில் வாரதான்னு நான் சொன்னேன். படிக்கட்டில் வந்தீங்கன்னா ஏ பாருங்கள், இவ்வளோ படிக்கட்டையும் தாண்டி தான் வர வேணும். அப்போ முடிஞ்சால் வந்து லிஃப்ட்டில் வாங்கோ. இவ்வளோ படிக்கட்டையும் தாண்டி வர போகிறீங்களா? உங்களோட விருப்பமா? தாண்டி வாண்டா தாண்டி வாங்க, இல்லைண்டா டிரெக்டாக வாங்க. ஓகே, ரெண்டாம் மாடி. நிறைய பேர் வந்து இந்த சட்ட ஆலோசனை வேணும் அப்படி என்று கேட்குற நீங்கள். அப்போ இந்த சட்ட ஆலோசனைகள் வந்து எப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், தமிழ் மொழி மூலமே வந்து இங்கே பதிவு ஏற்றப்பட்டிருக்கிறது. பிரெஞ்சு, தமிழ், அதாவது வந்து எல்லா மொழிகள்லேயும் இங்கே வந்து புத்தகங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், எல்லா மொழிக்குரியவரும் என்ன சொன்னால் இங்கே வந்து எல்லா நாட்டவர்களும் வர்றபடியே இப்போ தமிழ் மொழியில் போய் பார்ப்போம். ஒரு மருத்துவரை சந்திக்கிறேன்னு சொன்னால் தகவல் பாருங்கள் தமிழில் இருக்கும். அடுத்தது வந்து சுகாதாரம், உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த புத்தகத்தை எடுத்து படிச்சிங்கன்னாலே ஃப்ரான்ஸில் உங்களுக்கு பாதி அலுவல் வந்து முடிஞ்சிடும். வடிவாக படிக்கணும், எடுத்துக்கொண்டு வீட்டை வைக்கக்கூடாது. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்னென்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு வந்து எவ்வளோ காலம்?
நான் வந்து இப்போ 6 மாதமாக போயிட்டேன்.
6 மாதமாச்சு. இந்த Comade என்ற ஒரு பகுதியை வந்து நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே வந்து கொண்டிருக்கீங்க?
இது நான் இப்போ ஒரு 3 மாதமாக வந்து கொண்டிருக்கேன்.
3 மாதமாக. இது எத்தனாவது தடவை இங்கே வாரீங்க?
இது நாலாவது.
நாலாவது தடவை வாரீங்களா? இங்கே வந்து உங்களுக்கு எவ்வாறான ஆலோசனைகள் இவங்க உங்களுக்கு சொல்கிறாங்க, அது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்குதா?
ஓ, எனக்கு பிரயோஜனம்னா அந்த மருந்து வகைகள் அடிக்க அந்த காயங்கள் வருத்தங்களை சொல்லணும்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி மருந்து செஞ்சு இங்கே தராங்க.
ஓகே, எல்லாம் உடனே தாராங்க. இந்த இடத்தை உங்களுக்கு யார் அறிமுகப்படுத்தினது?
எங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இங்கே வந்த முதல் வந்தவர்.
ஓ,
அவர் வந்து இங்கே ஒரு அவருக்கு ஒரு ஆள் காட்டி கொடுத்தாங்கன்னு சொல்லி அவர் வந்து இங்கே ஃபுல்லாக மருந்து அவர் கொஞ்சம் இங்கே வந்து இந்த கடைசியில் அந்த இது கொடுத்தவங்க சான்றிதழ் கொடுத்தவர்.
சான்றிதழ்.
இது அம்பர்த்தம் மட்டும் சொல்லி சான்றிதழ் கொடுத்து அது அவர் கொஞ்சம் வர்ற கேசியை கொஞ்சம் பயன்படுத்துகிறோம்.
ம். உங்களோட நண்பர் வந்து இங்கே வந்து பயன்பெற்றதாக கூறுனீங்கள். அவர் வந்து எப்படி இந்த சர்டிஃபிகேட் வந்து அவருக்கு மருத்துவ ரீதியாக ஒப்ரா அல்லது கொமிஷனுக்கு கொடுக்கறதுக்கு?
கொமிஷன் ஒப்ராவிலேயே ஃபஸ்ட் டைம் சக்ஸஸ் ஆகி கொஞ்சம் சின்ன டவுட் சொல்லி சந்தேகம் பண்ணி சொல்லியும் திரும்ப இங்கேருந்து கொடுத்த கடிதம் தான் அவருக்கு திரும்ப அதை
ஓகே. அதாவது வந்து கொமட்டில் இருந்து கடிதம் கொடுத்தா அங்கே ஒப்ராவோ கொமிஷனுக்கு உடனே எந்த வித மாற்றமும் இல்லை.
கொமிஷனுக்கு அது உறுதிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு பாதிக்கப்பட்டவர் தான் இதால்.
அப்படி அதாவது யுத்தத்தாலோ இல்லை போராட்டத்தாலோ ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு உடல் ரீதியாக இருக்கணும்.
ம்
இப்போ நாம் ஈழத்தமிழர்கள் கொஞ்சம் நமக்கு வதிவிட பிரச்சனை வந்து இப்போ குறிப்பிட்ட காலம், அதாவது வந்து கடந்த 2 வருஷத்துக்கு மேலே வதிவிட அனுமதி வந்து பிரான்சில் மறுக்கப்படுகிறது.
ம் மறுக்க
ஆனால் இந்த சர்டிஃபிகேட் வந்து அவங்களுக்கு கொடுத்த ஒரு பிரயோசனமாக இருக்கும் கட்டாயம் என்ன?
இருக்கும் கட்டாயம்.
ஓகே, நான் இப்போ இந்த தகவலை வந்து மற்ற ஆட்களுக்கும் சொல்கிறேன்.
ம்
என்னென்னு சொன்னால் சில தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து நாங்கள் முகமறைப்பு செய்திருக்கிறோம். அவருடைய முகத்தை தவிர்த்து அவருடைய விடயங்கள் இங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக மற்ற வீடியோ தொடர்ச்சியாக இந்த வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன். வேறு விடயங்களையும் கேட்போம். ஓகே, நன்றி. நன்றி அண்ணா.
நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நீங்கள் வந்து பிரான்ஸுக்கு வந்து எவ்வளோ காலம்?
நான் இப்போ 1 1/2 வருஷமா இங்கே
1.5 வருஷம். சில தவிர்க்க முடியாத காரணத்தால் அவருடைய முகம் வந்து மறைக்கப்படுகிறது. அப்போ இந்த 1.5 வருஷ காலத்தில் வந்து உங்களுக்கு வதிவிட அனுமதி இங்கே வழங்கப்பட்டிருக்கா?
வழங்கப்பட்டிருக்கு.
அதாவது வந்து எத்தனை மாதம்? அதாவது தற்காலிக பப்பியா நிரந்தரமா?
10 தற்காலிக தற்காலிகமா.
10 மாதம். 10 தற்காலிக வதிமுறை. உங்களுக்கு வந்து மருத்துவ சான்றிதழ் இதுவரையும் கிடைச்சிட்டு, அதாவது சேமு அப்படி எதுவும்?
கிடைக்காத பட்சத்தில அண்ணா, நான் உங்களுடைய வீடியோ பார்த்து TikTokல வீடியோ பார்த்தபடியாக, அதனால அத பார்த்தனால தான் இங்கே வந்திருக்கேன்.
ஓகே, இங்கே வந்துருக்கீங்க. ஓகே.
முதல் தடவையா வந்திருக்கிறேன்.
ம்.
இது எனக்கு ஒரு பிரயோசனமா உள்ளது.
ஓகே.
ஆனா இது இன்றைக்கு வந்தபடியா முதல் தரம் வந்தபடியா ஏலியாக வர வர காரணத்தால பிந்தி வந்துட்டேன்.
ம். ஓகே.
அடுத்து நான் அதனால
அதாவது வந்து இங்கே வந்து ஒரு நடைமுறை இருக்குது. காலையில் 9 மணி தொடக்கம் பின்னேரம் எத்தனை மணிக்கு வரைக்கும்?
2 மணி வரைக்கும் சொல்றாங்க.
2 மணி வரைக்கும் தான் வந்திருக்குன்னு சொல்லி. அதை விட இன்னொரு விஷயம் நீங்கள் கட்டாயம் நோட் பண்ணிக்கொள்ளணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் 2 தமிழ் டிரான்ஸ்லேஷன் இங்கே வேலை செய்கிறாங்க.
ஆமா.
அப்போ உங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் பிரச்சனை இருக்காது.
இருக்கு.
அப்போ அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும் இல்லையா?
பிரியோசனமாக இருக்குது. ஆமாம்.
அப்போ என்னுடைய சமூக வலைத்தளங்கள் டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப்புகள் வந்து ஒரு மக்கள் மத்தியில் வரவேற்கத்தக்க விஷயம்.
மத்தியில் வரவேற்புக்குள்ள உள்ள ஒரு பிரியோசனமாகவும் உள்ளது.
அடுத்து இருக்குதா அந்த லாப்போஸ் கார்டு திறந்துட்டீங்களா?
நான் திறந்துட்டேன்.
ஓகே, எவ்வளோ காலமாக திறந்து?
அது இப்போ ஒரு 6 மாதமாக வந்துட்டேன் இருக்குது.
ஓகே, அப்போ இருக்குது அது. அந்த வீடியோ நான் போட்டேன் பார்த்தீங்களா, லாப்போஸ் வீடியோ?
அது பார்த்துருக்கேன்.
ஓகே, அதுவும் பிரயோசனமாக இருந்து.
அது பிரியோசனம் தான்.
ஓகே, நல்ல நல்ல வீடியோக்களை நாங்களும் போடுவேன். நீங்களும் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்க இந்த நாடை பற்றி?
இதே போன்ற வீடியோக்களை நீங்கள் போடணும்.
ஓகே, இந்த நாட்டை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
நாட்டை பற்றியே பரவாயில்ல.
நாடு பரவாயில்லையா? நீங்கள் வந்தது பிரயோசனமா?
பரவாயில்ல. பிரியோசனம்.
ஓகே, தொடர்ச்சியாக வேறும் யாரும் இருந்தால் அவருடைய கருத்தை நாங்கள் கேட்போம். என்ன நான் சொன்னேன், சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அவருடைய முகங்கள் வந்து மறைக்கப்படுகிறது. ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
உங்களுக்கு நான் சொல்கிறேன் வந்து கேளுங்க. ஒருவேளை நீங்கள் இந்த பகுதியிலிருந்து ஒரு மருத்துவ சான்றிதழ் எடுத்துட்டீங்கன்னா காணும், உங்களுக்கு ஒப்ராவும் சரி கொமர்ஷியலும் சரி கேஸ் அக்செப்ட் பண்ணின அளவுக்கு சரி மறந்துடாங்க. யாருன்னா ட்ரை பண்ணி ஒரு மருத்துவ சான்றிதழ் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாருங்கள், இலவச விபி சேவை தந்திருக்கினா பயன்படலாம். இவர்களுடைய சேவையை நீங்கள் பெற வேணுமா இருந்தால் திங்கள் தொடக்கம் வெள்ளி வரைக்கும் காலையில் 9 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும், அதே நேரம் பின்ன பிறகு 1லேருந்து 18 வரைக்கும், சாரி 2 மணிலேருந்து 18 வரைக்கும், வியாழக்கிழமை ஃபுட்டு, வெள்ளிக்கிழமை. அது இதில் இது ஒரு விஷயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. 2 மணிக்கு முதல் வர வேணும். வந்தால் உங்களுடைய பதிவு ஆவணப்படுத்தப்பட்டு 6 மணியாக மட்டும் பாப்பினம். 3-4 மணிக்கெல்லாம் நீங்கள் வர வேண்டாம். முடிஞ்சால் உங்களுடைய அலுவலர்களுக்கு மிக வேகமாக காலையிலேயே வந்தால் வரவேற்கத்தக்க விஷயம். அடுத்த இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இங்கே 2 தமிழ் ஆட்கள் உங்களுக்கு ஆலோசனைகளை வழங்க வேணும். அப்போ உங்களுக்கு வந்து மொழிபெயர்ப்பாளர்கள் ஒரு 2 பேர் இருக்கிறவங்க ரொம்ப பிரயோசனமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான ஆவணங்களை வந்து உடனுக்குடன் இவங்க பெரிய மிஷின் வச்சுக்கணும், நம்பர் மிஷின் உடனுக்குடன் அடிச்சது உடனே உடனே அலுவலை பார்க்குறேன். நான் வந்து இந்த கொமட்டுக்கு வந்து வந்த அலுவல் வந்து என்னுடைய இதில் நான் இன்னொரு கூட்டி கொண்டு வந்தேன். வந்த அலுவல் முடிஞ்சுது. இன்னொரு இங்கே பிரச்சனைன்னு சொன்னால் காத்திருக்கணும். ஒரு 2 இல்லை 3 மணி நேரம் நீங்கள் காத்திருக்கணும். அது நார்மல். என்னென்னு சொன்னால் நாம் பணம் செலவழிக்க தேவையில்லை. இங்கே வந்தவர் ஒருவர் கூறியிருந்தார், இங்கே வந்து மருத்துவ சான்றிதழ், அதாவது வந்து இந்த மருத்துவ சான்றிதழ் ஒன்று எடுத்தால் அது வந்து உங்களுக்கு வந்து இந்த நாட்டில் வந்து தற்காலிக வதிவிட அனுமதி, அதாவது வந்து ரிபுஜிக்கான அந்த அனுமதி அட்டை எடுக்கிறதுக்கு மிக இலகுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ அப்படி இருந்து ஒருவருக்கு ஏற்பாடு நடைபெற்றிருக்கிறது. வடிவா இலகுவாக சில வீடியோக்கள் உள்ள எடுக்க இயலாது, அதனால தான் வந்து சில வீடியோக்களை நான் தவிர்த்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்கள் வந்து அண்ணன் பிரயோசனமாக இருந்தது அப்படி என்றபடியாக தான் இந்த வீடியோ நான் மினக்கட்டு உங்களுக்காக செய்கிறேன்.
வளாகம் ஒரு பெருசு. இப்போ அந்த கொமட்டுன்றது ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல். அந்த அந்த பகுதி, அதாவது இந்த இதே பெரிய ஹாஸ்பிட்டல், அதுலேயும் இந்த கொமட்டுன்ற பகுதியும் அதுவும் ஒரு உள்ள ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல். அங்கே வந்து பல் வைத்தியர் இருக்கிறார், எல்லா விதமான வைத்தியர்களும் இருக்கிறோம். உங்களுக்கு வந்து சட்ட சிக்கல்களையும் அவர்கள் செய்து அறினும், நிறைய சேவைகளை செய்து கொடுக்கணும். கட்டாயம் இந்த வதிவிட அனுமதி மறுக்கப்பட்ட அல்லது புதிதாக வந்தவர்கள் தயவு செய்து இங்கே வாங்கோ. ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு நாம் உதவுவோம். இப்போ நம்ம எல்லாரும் வந்தோம்னு சொன்னால் அது ரொம்ப அவங்களுக்கும் கரைச்சலாக இருக்கும். அப்போ அவைகளுக்கு நாங்கள் கொஞ்சம் புதுசாக வந்த ஆட்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்குவோம். சரியா? இந்த விடயம் உங்களுக்கு ஒருவேளை பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். பிடிச்சா மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடன் நான் சிவம். நன்றி, வணக்கம். அப்புறம் வந்து என்னுடைய இந்த ஃபேஸ்புக் பேஜ் வந்து இதுவரைக்கும் யாரும் ஃபாலோ பண்ணார்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கோ. அதே நேரம் என்னுடைய யூடியூப் சேனலையும் இதுவரைக்கும் ஃபாலோ பண்ணாதார்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கோ. ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய், நன்றி.
இந்த வரைபடம் உங்களுக்கு சொல்லும் இந்த இடத்துக்குள்ள வந்தால் எவ்வளவு கஷ்டம் அப்படின்ட்டு, எவ்வளோ பெரிய இடம்ன்ற இந்த வரைபடமே காட்டி கொடுக்கும் பாருங்க. இப்போ ஒவ்வொரு நம்பரையிலையும் தேடிக்கொண்டு போவோம். 60ஆம் நம்பர் தான் நான் உங்களுக்கு சொன்ன இடம். இங்கே இந்த இடம் தான் இந்த கொமட்டண்ட பகுதி. நிறைய பாதைகள். இந்த இதில் ஒரு பாதை இருக்குது, ஒன்றரை பண்ணுறாங்க. இங்கே ஒன்று இருக்குது, 2. இந்த இதுக்குள்ளால ஒன்று இருக்குது, 3. 1 2 3 பகுதி இருக்குது. பஸ் RERBயில் வந்தீங்கன்னா இந்த பஸ் எடுத்து இங்கே வரலாம். இந்த 125 பஸ் பாருங்க எல்லாத்தையும், எவ்வளோ பெரிய இடமாட்டு. வைத்தியசாலையிலேருந்து இது முன்பக்கம் அப்படியே நேராக போனீங்கன்னு சொன்னால் 7ஆம் நம்பர் மெட்ரோ.